This video sponsored by SBO Private Limited. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின ஜென்யூனாக ப்ராப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஆமாங்க, நம்ம SBO Private Limited government approval வாங்கி ப்ராப்பராக ஜென்யூனாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் மூலிமா ஒரு நாளைக்கு வெறும் 5 மினிட்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி மந்த்லி மினிமம் 1500, மேக்ஸிமம் 20,500 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும். நம்ம SBO private லிமிடெட்டில் நீங்களும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsApp பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி 24. இன்னைக்கு ஒரு 10 விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் உறவாடி வருவான், மாலையில் பறந்தோடி போவான். அவன் யார்? சூரியன். நித்திரையின் தூதுவன் நினையாமல் வருவான். அவன் யார்? கொட்டாவி. உடல் இல்லாதவன் ஊரெல்லாம் பவனி வருவான். அவன் யார்? காற்று. வெளியே வெள்ளி, உள்ளே தங்கம். அது என்ன? முட்டை. பகலில் எரியா விளக்கு, இரவில் அணையா விளக்கு. அது என்ன? நிலா. தங்கை தீட்டிய ஓவியம் தரையில் தவழ்கிறது. அது என்ன? கோலம். அனைவரையும் ஆட்டி படைக்கும், ஆதவன் வந்தால் ஓடிப்போகும். அது என்ன?
குளிர். வானலையில் விரியும் வட்ட வட்ட இலை, அது என்ன? அப்பளம். உச்சியின் ஊடே சிக்கல் தீர்ப்பான், சிக்கிக் கொண்டால் பல்லை இழப்பான், அவன் யார்? சீப்பு. கொடுக்கு இரண்டு இருந்தாலும் அவனுக்கு வாலில்தான் விஷம், அவன் யார்? தேள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைகளை உங்கள் நண்பர்களிடம் share செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். Thank you for வாட்சிங்.